السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நம்மவர்களின் தராவீஹ் தொழுகையும் ஏனைய இபாதத்தையும் ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அல் குர்ஆன் ஷரீஃபில் மிக முக்கியமான விஷயத்தை சொல்வதாக இருந்தால் சில நேரங்களில் அல்லாஹ் தாலா சத்தியமிட்டு சொல்வான். மனிதன் ஒரு விஷயத்தை புரிய வைக்கணும் என்று சொன்னால் மக்கள் மறுத்தால் அடியார்கள் அல்லாஹ் மீது சத்தியம் செய்ய வேண்டும். வல்லாஹி பில்லாஹி, அல்லாஹ் மீது சத்தியமாக இதை நான் செய்தேன், அல்லாஹ் மீது சத்தியமாக இதை நான் செய்யவில்லை என்பதாக அல்லாஹ் மீது அடியார்கள் சத்தியம் செய்ய வேண்டும். ஆனால் அல்லாஹ் சில வஸ்துக்கள் மீது சத்தியமிட்டு சொல்வான். ஏன்? சொல்லப்படுகின்ற அடுத்து வரக்கூடிய காரியம் மிக பெரியது, மிகவும் கவனமாக கேட்கணும், அடியார்கள் அந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் என்பதற்குத்தான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவ்வாறு சத்தியமிட்டு சொல்கிறார். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வத்தூர் வ கிதாபின் மஸ்தூர் ஃபிரக்கின் மன்ஷூர். வத்தூர், தூர் என்று மலையின் மீது சத்தியமாக, ஜபல் என்று சொன்னாலும் மலை, அந்த ஜபல் என்பதில் புற்பூண்டுகள் செடிகள் இருக்காது. தூர் என்பது பியூர் மலையாக இருக்கும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா தூர்சினா மலையிலே அந்த வேதத்தை கொடுத்தான் அல்லவா? அதே போல வத்தூர் மலையின் மீது சத்தியமாக, கிதாபின் மஸ்தூர் ஃபிரக்கின் மன்ஷூர், பரட்டப்பட்ட அந்த ஏடுகளின் மீது சத்தியமாக, லவ்ஹுல் மஹ்ஃபூழ் அந்த வேதத்தை அல்லாஹ் தஆலா சத்தியமிட்டு சொல்கிறான். அடியாருடைய நல்லது கெட்டது எல்லாம் அந்த லவ்ஹுல் மஹ்ஃபூழ் எழுதப்பட்டு இருக்கிறது. அப்படிப்பட்ட லவ்ஹுல் மஹ்ஃபூழ் மீது சத்தியமாக, வல் பைத்துல் மஅமூர், பைத்துல் மஅமூர் மீது சத்தியமாக என்பதை அல்லாஹ் தஆலா சொல்கிறான். பைத்துல் மஅமூர் என்பது 7 வானத்தை கடந்து அங்கு அல்லாஹ் தஆலா பைத்துல் மஅமூர் என்பதாக இருக்கிறார். அடியார்களுக்கு எப்படி இந்த உலகத்திலே பூமியிலே காபா இருக்கிறதோ, மனிதர்கள் எவ்வாறு தவாப் செய்து கொண்டிருக்கிறார்களோ துன்யாவில், அதே போன்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா 7 வானத்திற்கு மேல் பைத்துல் மஅமூர் என்பதாக ஒரு மஸ்ஜித், அதில் மலக்குமார்கள் தவாப் செய்து கொண்டே இருப்பார்கள்.
ஒரு தடவை தவாப் செய்வதற்காக உள்ளே சென்றால் வெளியே அவங்க வரமாட்டாங்க. அடுத்து புதிதாக 70,000 மலக்குகள் செல்வார்கள் என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. மேலும் தஃப்சீர் எழுதுகிறாங்க, காபத்துல்லா எங்கு இருக்கிறதோ அதற்கு மேலாக 7 வானத்திற்கு அப்பால் பைத்துல் மஅமூர் என்று இருக்கிறது என்பதாக தஃப்சீர் எழுதுகிறாங்க. இப்படிப்பட்ட முக்கியமான விஷயத்தின் மீதும் அல்லாஹ் தஆலா சத்தியமிட்டு சொல்கிறான். வஸக்ஃபில் மர்ஃபூ, 7 அதாவது உயர்த்தப்பட்ட முகடின் மீது சத்தியமாக, வல் பஹ்ரில் மஸ்தூர், கொழுந்துவிட்டு எரியக்கூடிய கடலின் மீது சத்தியமாக. கியாம நாளில் மறுமை நாள் வருகின்ற பொழுது கடலில் எல்லாம் கொந்தளிக்கும் எரியும் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கிறான். தண்ணீர் என்பது அணைக்கக்கூடியது, ஆனால் மறுமை நாள் வருகின்ற பொழுது அதனுடைய மாற்றமாக ஏற்படும். இப்படியாக அல்லாஹ் தஆலா திருமறையிலே சொல்கிறான் மறுமை நாளை பற்றி. இதுவெல்லாம் அல்லாஹ் தஆலா சொல்லிவிட்டு, இன்ன அதாப ரப்பிக லவாக்கியா, நிச்சயமாக உன்னுடைய ரப்பருடைய வேதனை இருக்கிறது, நிச்சயமாக நிகழ்ந்தே தீரும். அல்லாஹ் தஆலா சொல்லிக்கொண்டே இருக்கிறான், நல்ல முறையில் வாழுங்கள், எனக்கு நீங்கள் அஞ்ச வேண்டும், பிறருக்கு நீங்கள் துரோகம் செய்யக்கூடாது, கலப்படம் செய்யக்கூடாது, நல்ல முறையில் நீங்கள் வியாபாரம் செய்யணும் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லிக்கொண்டே இருக்கிறான். மனிதனை ஷைத்தான் கெடுத்து கொண்டே இருப்பான். அப்படிப்பட்ட ஷைத்தானுக்கு நீங்கள் உட்பட வேண்டாம், ஆளாக வேண்டாம் என்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அதை கேட்காமல் ஷைத்தானுக்கு வழிபட்டு ஹராமான செயலை செய்து கொண்டே இருக்கிறான் அல்லவா? அப்படிப்பட்ட நபருக்குத்தான் அல்லாஹ் சொல்கிறான், இன்ன அதாப ரப்பிக லவாக்கியா, நிச்சயமாக உன்னுடைய ரப்புடைய வேதனை இருக்கிறது, லவாக்கு நிச்சயமாக நிகழ்ந்தே தீரும், நிகழ்ந்தே தீரும் என்பதாக அல்லாஹ் சொல்லிவிட்டு முடிக்கல. மாலஹும் மின் தாஃபிஅ, அதை தடுக்கக்கூடியவர்கள் எவருமே இல்லை என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கிறான். இந்த உலகத்திலே சில பிரச்சனை என்றால் சிலருக்கு நான் நோவினை கொடுத்தாலும் அடித்தாலும் தடுப்பதற்கும் உதவி செய்வதற்கும் ஆட்கள் வருவார்கள். ஆனால் மறுமையிலே பாவிகளுக்கு அல்லாஹ் தஆலா அதாபை கொடுக்குகின்ற பொழுது அதை தடுப்பதற்கு எவரும் வர முடியாது, தடுக்கவும் முடியாது என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கிறான். ஒரு எச்சரிக்கை. ஏன் இந்த எச்சரிக்கை? மனிதன் மனிதனாக வாழ வேண்டும். இந்த பூமியில் அனைவரும் சமத்துவம் சகோதரத்துவம் ஒற்றுமையாக நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதற்குத்தான் அல்லாஹு தாலா பாவிகளுக்கு தீயவர்களுக்கு தண்டனை என்பதாக சொல்கிறான். ஆகவே ஒரு ஊர்ல 100 பேர் இருக்கிறாங்க சொன்னா 10 தவறு செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் சொன்னால் அவருக்கு தகுந்த தண்டனை கொடுத்தால் அந்த தவறிலிருந்து அவர்கள் விலகுவார்கள். மேலும் அதை செய்ய மாட்டேன் என்பதாக மனதில் ஒரு எண்ணம் வரும். ஆகவே தண்டனை கொடுக்கவில்லை என்று சொன்னால், அவர்களுக்கு அந்த குற்றத்திற்கு தகுந்த பரிகாரம் கொடுக்கவில்லை என்று சொன்னால் அந்த தவறிலிருந்து அவர்கள் எப்படி திருந்துவார்கள்? தவறுக்கு தண்டனை கொடுக்கப்படவில்லை என்று சொன்னால் மீண்டும் மீண்டும் அவர்கள் தவறுகள் செய்வார்கள். ஏன்? அவருக்கு தவறு செய்வது நன்மையை போன்று தெரியும். அவர் செய்யக்கூடிய தீமை சரியாக அவர் மனசுக்கு காட்சியளிக்கப்படும். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். ஆகவே தான் இப்படிப்பட்ட நபருக்கு தண்டனை உண்டு, அதை தடுக்கக்கூடியவர்கள் யாருமே இல்லை என்பதாக அல்லாஹ் சொல்கிறான்.
இந்த சூரா, இந்த வசனம் இறங்குவதற்கு பிறகு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இதை அதிகமாக ஓதுவாங்க. செய்தனா உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய ஆட்சி காலத்தில் அவர்கள் ஒரு கழுதையில் வெளியில் சென்று கொண்டிருக்கிறார். ஊர்வலமாக செல்கின்ற பொழுது அங்க பார்க்குறாங்க, வருகின்ற பொழுது ஒரு மனிதர் வீட்டிலே தொழுது கொண்டிருக்கிறார். சொல்கிறார், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் வத்தூர் வ கிதாபி மஸ்தூர் ஃபிரக்கி மன்சூர் என்பதாக ஓதிக்கொண்டு வருகின்ற பொழுது, இன்ன அதாப ரப்பிக்கல வாக்கியா மாலஹு மின் தாஃபிர், நிச்சயமாக உன்னுடைய ரப்புடைய வேதனை நிகழ்ந்தே தீரும், அதை தடுப்பதற்கு யாரும் இல்லை என்ற வாசகத்தை உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கேட்ட உடனேயே அந்த வாகனத்திலிருந்து கழுதையில் இருந்து உமர் ரலியல்லாஹு அவர்கள் இறங்கிட்டாங்க. இறங்கி அவர்களால் தாங்க முடியல, வேதனை அந்த ஆயத்து கல்விலே இறங்கிவிட்டது. அப்படியா, அல்லாஹ்வுடைய அதாப் இருக்கிறதா, அதை தடுக்கக்கூடியவர்கள் யாருமே இல்லை என்ற சொன்ன உடனே அப்படியே அவர்கள் உட்கார்ந்துட்டாங்க. உட்கார்ந்த உடனே சில சஹாபாக்கள் அவரை அழைத்து கொண்டு வீட்டில் போய் விட்டாங்களாம். வீட்டில் விட்ட பிறகு சரி உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு எழுதுறாங்க, 20 நாள் அல்லது 30 நாள் உடல்நிலை சரியில்லாமல் ஆகிவிட்டது. வெளியே அவர்கள் வரவில்லை. இந்த ஆயத் அவருடைய கல்வை பதித்து விட்டது. இந்த ஆயத் கல்விலே விழுந்து நமக்கு அதாபு இருக்குமா, அல்லாஹ்வுடைய அதாபை யாரும் தடுக்க முடியாது என்பதாக கேட்டேன். ஆகவே அப்படிப்பட்ட குர்ஆன் அவர்களை அள வைத்து விட்டது. ரொம்பவும் அவர்கள் பிரார்த்தனை செய்து கொண்டே இருந்தார்கள். எந்த அளவுக்கு சொன்னா, உமர் ரலியல்லாஹு தஆலா வெளியே வரல, விசாரிப்பதற்காக வேண்டி மற்ற சஹாபாக்கெல்லாம் வீட்டுக்கு வந்து கொண்டே இருக்கிறார். என்ன நடந்தது, என்ன நடந்தது கேட்கின்ற பொழுது சரி உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நடந்த நிகழ்ச்சியெல்லாம் சொல்றான். இதுதான் குர்ஆனுடைய வசனம் அவர்களை மாற்றியது, குர்ஆனுடைய வசனம் அவர்களை சிந்திக்க வைத்தது. ஆகவே இப்படிப்பட்ட குர்ஆன் ஷெரீஃபை ஓதுகின்ற பொழுது நமக்கு ஈமான் அதிகரிக்கும். சில வசனங்கள் வருகின்ற பொழுது, அல்லாஹ்வுடைய அதாபுடைய வேதனை வருகின்ற பொழுது நம்மளை அறியாமலே அழுகை வந்துவிடும். கண் அளவிட்டாலும் கல்பு அழும், மனது சஞ்சலப்படும், இப்படியெல்லாம் இருக்கிறது என்பதாக சுவனத்துடைய வாசனங்கள் வருகின்ற பொழுது நிச்சயமாக ஈமான் கொண்டவர்கள், நல்ல அமல் செய்தவர்கள், அவருக்கு சொர்க்கம் இருக்கிறது என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லுகின்ற பொழுது நமக்கு உண்மையிலேயே ஒரு பூரிப்பு ஏற்படும், சந்தோஷம் ஏற்படும். அல்லாஹ் ஈமான் கொண்டிருக்கிறோம், நல்ல முறையில் இருக்கிறோம், நல்ல அமல் செய்கிறோம். நாம் அதிகமாக நல்ல அமல் செய்கின்ற பொழுது நமக்கு உள்ளுக்குள் ஒரு சந்தோஷம் இருக்கும். ஆகவே குர்ஆன் என்பது நம்மை மாற்ற வேண்டும். தவறு செய்யக்கூடியவர்களாக இருந்தால் இந்த குர்ஆனுடைய வசனங்கள் கேட்கின்ற பொழுது அந்த ஹராமான செயலிலிருந்து நாம் விடுபடணும், தவறிலிருந்து நாம் விலகி நன்மையை செய்வதற்கு நாம் ஆயத்தமாகணும். அதற்குத்தான் அல்லாஹ் தஆலா குர்ஆனை சமுதாய மக்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக கொடுத்தான். அதற்குத்தான் இபாதத், அதற்குத்தான் நோன்பு, அதற்குத்தான் ஜக்காத், அதற்குத்தான் சதக்கா, அதற்குத்தான் நல்ல காரியங்கள். இந்த நல்ல காரியங்கள் செய்வதெல்லாம் நாம் அல்லாஹ்விடத்திலே நல்ல அமலை பெறுவதற்காக. அஹ்சன அமலா, அல்லாஹ் தஆலா மனிதரிடத்திலே அமலால் சிறந்தவர் யார் என்பதை அல்லாஹ் தஆலா பரிசோதிக்கிறார். சிறந்த அமல் யார் செய்கிறார் என்பதை அல்லாஹ் தஆலா பார்க்கிறான். அதற்குத்தான் அல்லாஹ் தஆலா நம்மை படைத்திருக்கிறான். ஆகவே வாழும் காலமெல்லாம் அல்லாஹ்வை நம்பியிருக்கிறோம், ஈமான் இருக்கிறோம், நல்ல அமலை செய்து அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடைவோமாக. வல்ல ரஹ்மான் நம்ம அனைவருடைய பாவத்தை மன்னித்து சுவனத்தை தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.